நடிகை நயன்தாராவின் 75வது திரைப்படமான annapoorani படம் மிகப்பெரிய பிரச்சனையா வெடித்த நிலையில நடிகை நயன்தாரா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதுல ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த அறிக்கையில, எனது நடிப்பில் வெளியான annapoorani திரைப்படம் கடந்த சில நாட்களாக பேசுபொருளாகி இருப்பது குறித்து கனத்த இதயத்துடனும் சுய விருப்பத்துடனும் இந்த அறிக்கையை வெளியிடுகிறேன். annapoorani திரைப்படத்தை வெறும் வணிக நோக்கத்துக்காக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சியாகவே பார்த்தோம். மன உறுதியோடு போராடினால் எதையும் சாதிக்கலாம் என்பதை உணர்த்தும் வகையிலேயே annapoorani திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கினோம். annapoorani வாயிலாக ஒரு நேர்மறையான கருத்தை விதைக்க விரும்பிய நாங்கள் எங்களை அறியாமலேயே சிலரது மனங்களை புண்படுத்தியதாக உணர்ந்தோம். தணிக்கை குழுவால் சான்றளிக்கப்பட்டு திரையரங்கில் வெளியான ஒரு படம் OTT-இலிருந்து நீக்கப்பட்டது நாங்கள் சற்றும் எதிர்பாராத ஒன்று. மற்றவர் உணர்வை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் எனது குழுவுக்கும் துளியும் இல்லை. கடவுளின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் செல்வதை வழக்கமாக வைத்திருக்கும் நான் ஒருபோதும் இதை உள்நோக்கத்துடன் செய்திருக்க மாட்டேன். அதையும் மீறி உங்களின் உணர்வுகளை எந்த வகையிலாவது புண்படுத்தி இருந்தால் அதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். annapoorani படத்தின் உண்மையான நோக்கம் ஊக்கமும் உத்வேகம் கொடுக்கிறது தானே தவிர யார் மனதையும் புண்படுத்துவது அல்ல. எனது 20 ஆண்டு கால திரை பயணத்தின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். அது நேர்மறையான எண்ணங்களை பரப்புவதும் மற்றவர்களிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்வது மட்டுமே என்பதை மீண்டும் இங்கு ஒருமுறை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த மாதிரி நயன்தாரா தான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. நயன்தாராவுடைய 75வது திரைப்படமான annapoorani கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி வெளியாச்சு. அறிமுக இயக்குனர் நிலேஷ் கிருஷ்ணா இதை இயக்கியிருந்தாரு. இந்த படம் சமீபத்துல netflix தளத்துல வெளியாச்சு. அந்த படத்துல இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஃபர்ஜான் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் கதாநாயகிய இறைச்சி சாப்பிட வைக்கிறதுக்காக ராமர் இறைச்சி சாப்பிடுவார் அப்படின்னு சொல்ற மாதிரியும், அர்ச்சகர் மகளான கதாநாயகி நமாஸ் செய்யற மாதிரியான காட்சிகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருந்தது. இந்து மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இந்த படம் வேண்டுமென்றே எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு மும்பையைச் சேர்ந்த சிவசேனா முன்னாள் தலைவர் ரமேஷ் சோலங்கி அப்படிங்கிற ஒருவர் மும்பை காவல் நிலையத்துல புகார் கொடுத்தாரு. இதனையடுத்து போலீசார் FIR பதிவு பண்ணினாங்க. இந்த நிலையில தான் இந்த படத்துக்கு எதிராக சமூக வலைதளங்களிலும் இந்து அமைப்புகள் போர்க்கொடி தூக்கினாங்க. பலரும் இந்த படத்தை தடை செய்ய வேண்டும்னு பதிவிட்டாங்க. இந்த நிலையில தான் சில நாட்களுக்கு முன்பு அந்த படம் netflix தளத்திலிருந்து நீக்கப்பட்டுடுச்சு. அந்த படத்துல மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய வசனங்கள் இடம்பெற்றது தொடர்பா படத்தை இணைந்து தயாரித்த ஜி நிறுவனம் விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு கிட்ட மன்னிப்பும் கோரியிருக்கு. அவங்க வெளியிட்டிருந்த கடிதத்துல படத்துல சம்பந்தப்பட்ட காட்சியை நீக்கும் வரை அந்த படத்தை நெட்ஃபிளிக்ஸிலிருந்து நீக்குவதாக உறுதியளிக்கிறோம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதன் பிறகுதான் நயன்தாரா விளக்கம் கொடுத்திருக்காங்க, வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.